வணக்கம் விவசாய சந்தபங்கள் எல்லோரும் இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நாம மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் நாசிரியத்து பக்கத்தில் வந்து ஒரு டூ ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம் அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க விவசாய தொழர்களையும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு வந்து சோலார் வாட்டர் பம்ப் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் நல்ல முறையில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி அறுபது அடி ஆள போர்வெலுக்கு வந்து ரெண்டு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம் நாங்கள் பயன்படுத்தி கொடுக்குற மோட்டர் எல்லாமே பார்த்திங்கன்னா பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி மோட்ரு மூணு வருஷம் வாரண்ட்டியோடு உடையது அது போக நாம் பயன்படுத்தி கொடுக்குற ட்ரைவ் எல்லாமே பார்த்திங்கன்னா மூணு வருஷம் வாரண்டி உடையது இதில் வந்து பார்த்திங்கன்னா மொபைலில் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறது போரில் தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிறது எல்லாமே இதிலே வந்துடும் வித் ரிமோட் மானிட்டரிங் சிஸ்டத்தோடு வந்துடும் அது போக இருபது அடி உயரத்துக்கான இடிதாங்கி எட்டடி உயரத்துக்கான ஸ்டர் அமைப்புன்னு எல்லாமே நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துக்கிட்டுருக்குறோம் விவசாய சம்மந்தமான இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களால் ஷேர் பண்ண முடிஞ்சால் ஷேர் விடுங்க இந்த வீடியோவை ஏன்னா ஒரு விவசாயிக்கு கண்டிப்பாக பயன்படும் உங்கள் இடங்களில் தரமான சோலார் மோட்டர் அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவில் தருகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நாங்கள் உங்கள் இடங்களுக்கு நேரடியாக விசிட் பண்ணி நல்ல முறையில் சோலார் வாட்டர் பம் அமைச்சு கொடுத்துக்கிட்டுருக்குறோம் நாங்கள் ஓவர் தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு விவசாய இடங்களில் சோலார் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் ஆயில் மோட்டர் வச்சு விவசாயம் பார்க்குறவங்க இல்லாட்ட கரண்ட் இல்லாமல் விவசாயத்து இடத்துல விவசாயம் பண்ண முடியாமல் இருக்கிறவங்க இப்படி எல்லா இடங்கள்லையுமே நம்ம வந்து விவசாயத்துக்கு சோலார் அமைச்சு தண்ணி எடுத்து கொடுத்துட்ருக்குறோம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ